ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணி போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா thakkalichutney தாங்க. எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நீள நீள ஷேப்ல கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. தக்காளி சட்னிக்கு தக்காளி கொஞ்சம் கூடுதலாக போடணும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழுத்த தக்காளியாக நாலு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். நாலு பல்லு பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய், இவ்வளோதாங்க தேவையான பொருள். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா கடலை எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயில தான் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சன்னமாக அரியணுங்கிறது இல்லை, ரஃப்பாக கூட நம்ம நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி தானே அரைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி இது ஒன்று. நிறைய பேர் என்கிட்ட சட்னி ரெசிபிஸ் கேட்குறீங்க, உங்களுக்காக தான். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். thakkalichutney பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் மூணு வரமிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி காரமாக பிடிக்கும்னா சேர்த்து கூட போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி அந்த டிரான்ஸ்லூசன்ட் கன்சிஸ்டன்சி வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடுறதுனால மூடி வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இந்த சட்னி செய்யறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த டைம்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்க தக்காளியை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. இதுக்கு நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் தேங்காய் போட்டு செய்கிறேன். தேவைப்பட்டால் தேங்காய் போடலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் போடாமல் செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா தக்காளியில் இருக்க தண்ணி நல்லா வதங்கணும் இல்லையா, அதுக்காக அடி பிடிக்காது. நம்ம நான்ஸ்டிக் கடாயில் யூஸ் பண்ணுறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டுங்க. தக்காளி நல்லா கொலைய கொலைய வேகணும், அப்போதான் சட்னி நல்லா ருசியாக இருக்கும். ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு, அடி பிடிக்கவே இல்லை.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், அந்த டேஸ்ட்டு பிடிச்சா ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. தக்காளி பழம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புளிப்பாக இருந்தனால நான் புளி ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம், டிஃபனுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் என்கிட்ட லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குற கொடுக்குற ரெசிபிஸ் தான் கேட்குறீங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது கம்ப்ளீட்டாக ஆறணுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான தாளிப்பு தான். ஜென்ரலாகவே சட்னிக்கு தாளித்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு டைம் இல்லைங்கிறதுனால நான் மிக்சியில் தான் அரைச்சேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டாங்கல் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டாங்கல்ல செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு தனி ருசி தான். சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும் ரொம்ப ருசியாக இருக்கும். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் நல்லா இதானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போடுங்க தாளிப்பப்போ, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். ரெண்டே ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சட்னி கூட மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் நான் செஞ்சுருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்கவங்கலாம் சட்னி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, thakkalichutney. இதுக்கு நிறைய பேரும் சொல்லுவாங்கங்க. ரோஜா பூ சட்னின்னு சொல்லுவாங்க, வெங்காய சட்னின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் தக்காளி சட்னின்னு சொல்லுவோம். thakkalichutney ரெண்டு மூணு விதமாக எங்கள் அம்மா செய்வாங்க. அதில் ஒரு மெத்தட் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான். டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு டைமாவது வீட்டில் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.